SS Saiva Virunthu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். SS Saiva Virunthu சேனலில் இன்று முதல் தமிழை இனிமையாகவும் எளிமையாகவும் கற்க அனுபவம் மிகுந்த தமிழாசிரியராக இருந்து பணி நிறைவு பெற்ற புலவர் திரு எஸ். செல்வராஜ் அவர்கள் இன்று நமது சேனலுக்கு வருகை புரிந்து தனது அனுபவத்தில் தான் கற்ற தமிழை நமது சேனலின் வேண்டுகோளுக்கிணங்க Tamil கற்கும் ஆர்வமுள்ள அனைத்து வயதினருக்கும் பயன்படும் வண்ணம் கற்பிக்க இசைந்துள்ளார். எனவே நமது சேனல் கல்வி சேவை செய்வதில் பெரும் மகிழ்வும் மன நிறைவும் அத்துடன் புது பொலிவும் பெறும் என்பதில் ஐயமில்லை. உங்கள் வீட்டு மழலை செல்வங்கள் பயன்பெற நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ Tamil கற்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தாய் தன்னோட குழந்தைக்கு முதல் முதலாக சொல்லித்தர்ற மொழி தான் தாய்மொழின்னு சொல்லுவாங்க. அந்த தாய்மொழியை பேச்சு மொழியில் தன்னோட குழந்தைக்கு உறவுகளை பற்றி சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ அடிப்படை தமிழில் நாமும் உறவுகளில் இருந்தே ஆரம்பிக்கலாம். குடும்ப உறவுகளில் இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். என்ன குழந்தைகளா, Tamil கற்க ஆரம்பிக்கலாமா? முதல்ல நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய உறவு அம்மா. நல்லா கவனமாக கேட்டு சொல்லுங்கள், அம்மா. நல்லா கவனித்து சொல்லுங்கள், அம்மா. அடுத்த உறவு அப்பா. கவனமாக கேளுங்க, அப்பா. திரும்பவும் சொல்லுங்கள், அப்பா. அடுத்து நம்ம பார்க்க போகிற உறவு அண்ணன். அண்ணன். நல்லா கேட்டு சொல்லுங்கள், அண்ணன். கவனமாக கேட்டு சொல்லுங்கள், அண்ணன். அடுத்து நாம் பார்க்க போகிற உறவு அக்கா. அக்கா. திரும்பவும் சொல்லுங்கள், சரியாக சொல்லலாம், அக்கா. கவனமாக கேளுங்க, அக்கா. அடுத்து நாம் பார்க்க போகிற உறவு தம்பி. தம்பி. கவனமாக கேளுங்க, தம்பி. கவனித்து சொல்லுங்க, தம்பி. நம்ம பார்க்க போகிற உறவு தங்கை. கவனமாக கேட்டு சொல்லுங்கள் பார்ப்போம், தங்கை. சரியாக கவனிங்க, தங்கை. அடுத்து நம்ம பார்க்க போகிற உறவு தாத்தா. நல்லா கவனித்து சொல்லுங்கள், தாத்தா. எங்கே சொல்லுங்கள் பார்ப்போம், தாத்தா. கவனமாக சொல்லுங்கள், தாத்தா. அடுத்து நம்ம பார்க்க போகிற உறவு பாட்டி. கவனமாக கேளுங்க, பாட்டி. எங்கே சொல்லுங்கள் பார்ப்போம், பாட்டி.
அடுத்து நம்ம பார்க்க போகிற உறவு மாமா. எங்க சொல்லுங்கள் பார்ப்போம். மாமா. எங்க திரும்பவும் சொல்லுங்கள் பார்ப்போம். மாமா. சரியாக சொன்னீங்க, அழகாக சொன்னீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற உறவு அத்தை. கவனமாக கேளுங்க. அத்தை சொல்லுங்கள் பார்ப்போம். அத்தை. இது வரைக்கும் நம்ம குடும்பத்தில் உள்ள உறவுகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதை நீங்களும் அழகாக கவனித்து நல்லா சொன்னீங்க, சிறப்பாக இருந்தது. இதை திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள், இன்னும் அழகாக சொல்லுவீங்க. இன்றைக்கி இந்த முதல் வகுப்பு முடிஞ்சிடுச்சு. அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.
முதல் Tamil வகுப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது போல் நம்ம Tamil வகுப்புகளை மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.